இன்றைக்கி நம்ம வீட்டிலையே வந்து கடையிலலாம் வாங்கி சாப்பிடக்கூடிய தள்ளுவண்டிலாம் வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, அந்த சமோசா சுண்டல் வீட்டிலேயே வந்து எப்படி செய்யலாம்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து அந்த வெள்ளை பட்டாணி இருக்கு இல்லையா, அது வந்து காலையிலேயே வந்து ஊற போட்டாச்சு. ஈவினிங் போல் செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து இதை நல்லா தண்ணி போட்டு கொஞ்சம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே இதுக்கு தேவையான ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிக்க போகிறேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, அப்புறமா 5-6 பல் பூண்டு. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஃபைன் பேஸ்ட்டாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சுங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு அகலமான பாத்திரம் வச்சுருக்கேங்க, கடாய். அதனால் ஹீட் ஆனதும் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். ஸோ எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம இதில் மசாலாஸை ஆட் பண்ணிக்கணும். ஸோ எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. அதிக அளவு எண்ணெய் ஆட் பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ அந்த கட்டி பெருங்காயத்தை நம்ம வந்து வறுத்து பொடி செஞ்சு வச்சது தான் ரொம்பவே நல்லது. ஸோ பெருங்காயத்தூள் போட்டு வறுப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த மசாலாவை சேர்த்துட்டு இப்போது இது கூடவே வந்து இன்னும் சில மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கும், காஷ்மீரி மிளகாய் தூள் 1 ஸ்பூன் அளவுக்கும் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்துட்டு இப்போ இது கூடவே வந்து தனியாத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாச்சு. ஸோ எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கலாம். அதோட பச்சை வாசனை போகட்டும். ஸோ இதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை சீக்கிரமே போயிடுங்க. இப்போ இது கூடவே வந்து ஒரு 1/4 ஸ்பூனை விட கொஞ்சம் அதிகமாக வந்து உப்பு சேர்த்து நல்லா வந்து ட்ரையாக வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ நல்லா மசாலாவுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம பட்டாணி வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணி லிக்விடாக இருக்கணும், அதனால் கொஞ்சம் போல் தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டாச்சுங்க. ஸோ நல்லா கொதி வந்துட்டு இருக்கும்போது நம்ம வந்து வேக வச்ச அந்த பட்டாணி ஃபுல்லாகவையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணி கொஞ்சம் போல் கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். பொடிசாக நறுக்குனா கொத்தமல்லியை சேர்த்துட்டு கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கொதிக்க விடலாம். ஸோ நல்லாவே வந்து கொதி வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோன்னா முடிஞ்சிருவாங்க. ஸோ ஒரு 5 நிமிஷம், ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டால் போதும். கொஞ்சம் லிக்விடாக இந்த அளவுக்கு இருந்தால் தான் வந்து சமோசாவில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லா ஊறி நல்லாயிருக்கும். ஸோ சமோசா மட்டும் நம்ம வந்து கடையில் வாங்கியாச்சுங்க. நீங்கள் வேணால் வீட்டில் கூட ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ சமோசாவை போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த பட்டாணி சுண்டலை வந்து அப்படியே போட்டுட்டு நல்லா கொஞ்சம் கொத்தமல்லி, அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்து சர்வ் பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அடிப்பொலியாக இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் இந்த சிம்பிளான ரெசிபி பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஸோ இது வந்து தள்ளுவண்டிலேயே சாப்பிட்றோம் அதே டேஸ்ட்லேயே இருந்ததுங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக் என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.